ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னப்பா நேற்று போட்ட வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரும் பார்க்கல அப்படிங்கிறது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. பட் it's okay. ஏன்னா கமல் சாரோடைய மூவி உடைய அப்டேட்ஸ் வந்து வரமாட்டேங்குது அப்படிங்கிறது தான். நமக்கு கிடைச்ச சோர்ஸ் வச்சு நம்ம மூவ் பண்ணி பார்த்தாலும் நேற்று ஒரு அப்டேட் நான் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இந்தியன் 3 சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அதை பேசலை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நேற்று வீடியோ நீங்கள் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு பார்க்கலனா. ஓகே, பட் இன்னைக்கு இன்னொரு ஒரு அதிரடி முடிவு ஐசரி கணேஷ் அவர்களுடைய விழாவில் கமல் சார் வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா KS 238க்கு கமல் சார் வந்து நம்ம ஐசரி கணேஷ் அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா ஒரு தகவல். ஏன்னா அவர் வந்து கால் ஷீட் வந்து எங்களுக்கு ஒன்று பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு போல. இந்தியன் 3 டேக் ஆஃப் பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஐசரிக்கும் சங்கருக்கும் கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் நடக்காதனால அது வந்து கைவிடப்பட்டுருச்சு. இப்போது சங்கர் சார் கிட்ட மைக்கை போய் நின்று கேட்ட உடனே அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேச மறுத்துட்டார் இந்தியன் 3 பற்றி. ஸோ அதனால் KS 237 பற்றியும் அப்டேட் இல்லை, KS 238 பற்றியும் அப்டேட் இல்லை, ரஜினி சாரோடைய படத்துடைய புது டேரக்டர் யார், என்ன பண்ண போகிறாங்க அதுவும் அப்டேட் இல்லை. ஸோ ஆக மொத்தம் சினிமா கமல் சார் பற்றி நீங்கள் திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து மறுக்க முடியாத உண்மை. ஓகே, இப்போ என்ன தகவல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐசரி கணேஷ் அவர்கள் நாங்கள் வந்து ஒரு கதை பண்ண போகிறோம், ஸோ உங்களுக்கு அது ஓகேன்னா நான் உங்களை வச்சு நான் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அது KS 238 மாறுமா இல்லை என்ன கதை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, யார் டேரக்டர் அதெல்லாம் தெரியாது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனால் நமக்கு எந்த ஒரு ஹோப்பும் நம்ம கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லிட்டேன். ஓகே, அடுத்து ஊர்வசி அவர்கள் லேட்டஸ்ட்டாக கொடுத்த இன்டர்வியூ யாராவது பார்க்கலாம் போய் பாருங்கள். அதில் கமல் சார் பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ரஜினிகாந்த் வந்து வெறும் ஸ்டைல் தான் கொண்டு வந்தார், பட் கமல் சார் வந்து அவரை கம்பேர் பண்ணவே முடியாது, அவர் மாதிரி அடுத்து யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கமலஹாசன் அவர்களாலேயே ஒரு சில படங்கள் திருப்பி வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது உண்மைதானே? அதுக்கான ஏஜ் எல்லாம் போயிடுச்சு. சாகர சங்கமம் அப்படின்ற அந்த படம் இருக்குல்ல, அதில் கமல் சார் பண்ண ஒரு விஷயம் இப்போ நீங்கள் இன்னொரு எத்தனை படம் வந்தாலும் அந்த படத்தை பிரேக் பண்ண முடியாது. அப்படிலாம் வந்து அவர் ஒரு மைல்கல் வந்து தொட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்வசி அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தோட்டாதரணி அவர்கள் கலை இயக்குனர் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து மொதல் படம் வந்து கமல் சாருக்கு ராஜபார்வை தான் கிடச்சிச்சு. அப்படியே நான் ஒர்க் பண்ணிட்டே இருந்தப்ப நாயகன் நான் வந்து ஒர்க் பண்ணி செட்லாம் போட்டு கொடுத்த உடனே கமல் சார் பார்த்துட்டு ரொம்ப மிரண்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தனியாக வந்து ஒரு ஃபங்க்ஷனில் பெரிய க்ரௌட் இருக்குது, அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் யார் நினச்சாலும் பாராட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் என்ன அவர் வந்து பாராட்டி நான் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ப்ரௌடான ஒரு மொமெண்ட்டாக வந்து ஃபீல் ஆச்சு. எனக்கு யாருமே நான் வந்து அந்த மாதிரி ரெக்கக்னிஷன் கொடுத்ததே கிடையாது. பட் கமல் சார் வந்து ஒரு பெரிய க்ரௌட் முன்னாடி கொடுத்தது அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக இருந்தது. அடுத்து நம்ம இன்னும் ஓடணும்டா அப்படின்ற மாதிரி ஒரு வெறி கமல் சாரோடைய அந்த என்கரேஜ்மெண்ட்டில் தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஓகேங்களா? அடுத்து கமல் சார் பிக் பாஸ் 10க்கு வராரா அப்படின்றது தான் இப்போ ஒரு செம டாப்பிக்காக வந்து பிக் பாஸ் ரசிகர்கள்ட்டே போயிட்டு இருக்கு. ஏன்னா சேதுபதி அவர்களுடைய ஹோஸ்டிங் பார்த்துட்டு யாருக்குமே பிடிக்கல. ஸோ வெளியேறுங்க சேதுபதி, நீங்கள் வந்து சரியில்லை, கண்டஸ்டன்ஸை மதிக்க மாட்டீங்க. ஹோஸ்டிங் கூட பெரிய அவருக்கு விமர்சனம் வரல, ஆனால் கண்டஸ்டன்ஸை மதிக்க மாட்டீங்க, கண்டஸ்டன்ஸ் கிட்ட ரூடாக இருக்கீங்க, கண்டஸ்டன்ஸை பேச விட மாட்டீங்கன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கமல் சார் வச்சு கம்பேரிசன் போய்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த 2 சீசனோட அடுத்து கான்ட்ராக்ட் வந்து ரினியூ பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால கமல்ஹாசன் அவர்களுக்கு அப்ரோச்சிங் நடக்குமாங்கிறது தெரியல. பட் கமல் சார் வந்து என்ன தெரியுது, என்னை பொறுத்த வரைக்கும் டெம்பரரியாக தான் விலகி இருக்காருங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் அந்த லெட்டரில். ஸோ மேபி அழைப்பு வந்துச்சுன்னா அவர் வந்து ஏற்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். பட் இளைஞர்களுக்கு வழி விட்டாருன்ற மாதிரி எனக்கு தோணுது. திருப்பி வருவாராங்கிறது தெரியல. ஆனால் கன்ஃபார்மாக கமல் சார் வந்து வருவார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது ஒரு ஆர்வம் தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நமக்கு வந்து இன்னும் அப்டேட் வரல. ஸோ அவருடைய கட்சியிலேருந்து சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு சீசன் தான் விஜய் சேதுபதி பண்ணுறாரு, இந்த சீசனே வந்துருவோம், யூஎஸ்ல இருந்தார், ஏஐ படிச்சனால தான் வர முடியலன்னு சொன்னாங்க. பட் இந்த சீசன் வராதனால அடுத்த சீசன் வருவாராங்கிற டவுட் வந்து நமக்கு இருக்குது. அது வந்து ஆர்கேஎஃப்ஐ கன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா அவங்க சைட்லேருந்து மகேந்திரன் அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் மக்களுக்கு திருப்பி கமல் சார் வேணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் ஷோ இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கமல் சார் வரமாட்டார். அவருக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் வந்து கேட்பார்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி சில நெகோசியேஷன்ஸ் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த இதுக்கான டிஸ்கஷன்ஸ் வந்து போயிருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் ரொம்ப ஹாப்பி. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.